வணக்கம். ஜோதிடத்துல ராசியும் லக்னமும் ஒருத்தரோட வாழ்க்கைய தீர்மானிக்கிற ரொம்ப முக்கியமான விஷயங்கள்னு சொல்லலாம். ஒரு ஜாதகத்துல லக்னம்ங்கிறது நம்மளோட உயிரையும் ராசிங்கிறது உடலையும் குறிக்கும்.
ஆமாங்க, நம்ம பிறக்கிறப்ப கிழக்கு திசையில எந்த ராசி தெரியுதோ அதுதான் நம்மளோட லக்னம். இது ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை மாறும். அதனால ஒரு நாளைக்கு பன்னிரெண்டு லக்னங்கள் மாறி மாறி வரும். அதனால தான் லக்னம் ரொம்ப துல்லியமான தகவல்களை கொடுக்குன்னு சொல்றாங்க.
சரியா சொன்னீங்க. லக்னம் ஒருத்தரோட குணாதிசயங்கள், உடல் அமைப்பு, மனசு எப்படி இருக்கும், அவரோட செயல்பாடுகள், ஆயுசு, எதிர்காலம்னு எல்லாத்தையும் சொல்லும். ராசிங்கிறது நம்ம பிறக்கிறப்ப சந்திரன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் நம்ம ராசி. சந்திரன் ஒரு ராசியில இரண்டே கால் நாள் இருப்பாரு. அதனால ஒரே ராசியில நிறைய பேர் பிறந்திருக்கலாம்.
சந்திரன் மனசுக்கு அதிபதின்னு சொல்றதால ராசி நம்மளோட மனநிலை, எண்ணங்கள், உணர்வுகளை பத்தி சொல்லும். தினமும் பார்க்குற ராசி பலன் கூட இந்த சந்திர ராசியை வச்சுதான் சொல்லுவாங்க. ஜோதிட ரீதியா பார்த்தா லக்னம் தான் ஒருத்தரோட முழு வாழ்க்கையும் தீர்மானிக்கிற முக்கிய காரணி.
ஆமாங்க, நம்மளோட ஆளுமை, சிந்தனை, செய்யற வேலைகள், அதிர்ஷ்டம்னு எல்லாத்துலயும் லக்னம் தான் முக்கிய பங்கு வகிக்கும். ராசி அதுக்கு துணையா செயல்படும். ஒருத்தருக்கு லக்னமும் ராசியும் ரெண்டும் நல்லா இருந்தா அவரோட வாழ்க்கை நல்ல முன்னேற்றமா இருக்கும்.
மேலும் லக்னம் மற்றும் ராசிக்கு அதிபதியான கிரகங்கள் ஜாதகத்துல எப்படி இருக்குங்கிறதையும் பார்க்கணும். ஒரு கிரகம் லக்னப்படி கெடுதல் பண்ற மாதிரி இருந்தாலும் ராசிப்படி அதே கிரகம் நல்ல பலன்களை கொடுத்தா அந்த கெடுதல் குறைஞ்சு நல்லதாவே மாற வாய்ப்பு இருக்கு.
அதனாலதான் ஒரு ஜாதகத்தோட பலனை முழுமையாவும் துல்லியமாவும் தெரிஞ்சுக்க லக்னம் மற்றும் ராசி ரெண்டையும் சேர்த்து பார்க்கணும். இப்போ நாம ஒவ்வொரு ராசி மற்றும் லக்னக்காரர்களோட தனித்தன்மைகள், அவங்க வாழ்க்கையில நடக்கிற முக்கியமான விஷயங்களை பத்தி விரிவா பார்க்க போறோம். இந்த பதிவை முழுசா பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போதான் நம்ம போடுற ஒவ்வொரு புது பதிவும் உங்களுக்கு உடனே தெரியும். சரி வாங்க, இனி வீடியோக்குள்ள போகலாம்.
ஹே, இந்த ராசி பலன்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. சிம்ம ராசி ரிஷப லக்னம் பத்தி நீ என்ன நினைக்கிற?
ஆமா, நானும் அதை தான் படிச்சுட்டு இருந்தேன். சிம்ம ராசிங்கிறது சூரியனோட ஆளுமையில வர்றது இல்லையா? தலைமை பண்பு, தைரியம், தன்னம்பிக்கை இதெல்லாம் அவங்களுக்கு இயல்பாவே இருக்கும்னு சொல்லுவாங்க.
கரெக்ட். ரிஷப லக்னம் சுக்கிரனால ஆளப்படுறது. அதனால அவங்களுக்கு ஸ்திரத்தன்மை, விடாமுயற்சி, ஒரு கலை ரசனை இதெல்லாம் அதிகமா இருக்கும். இந்த ரெண்டும் சேரும்போது ஒரு வித்தியாசமான ஆளுமை உருவாகும் சொல்றாங்க.
ஆமா, சிம்மத்தோட தைரியமும் ரிஷபத்தோட ஸ்திரத்தன்மையும் சேரும்போது வாழ்க்கையில நிறைய சாதிப்பாங்க. ஆனா சிம்மத்தோட பிடிவாதமும் ரிஷபத்தோட அசைக்க முடியாத குணமும் சில சமயம் சவால்களை உருவாக்கலான்னு இருக்கு.
கண்டிப்பா. ஆனா அவங்க லட்சியங்களை அடைய ரொம்ப உறுதியா இருப்பாங்களாம். கலை, அழகு மேல ஈர்ப்பு அதிகமா இருக்கிறதால அவங்க ஒரு சிறந்த ரசனையாளரா இருப்பாங்கன்னு சொல்றாங்க. சமூகத்துல ஒரு மதிப்புமிக்க இடத்தை அடைய எப்பவும் முயற்சி பண்ணுவாங்களாம்.
குடும்பத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்கன்னு இருக்கு. குடும்ப உறுப்பினர்கள் மேல ஆழ்ந்த பாசமும் அன்பும் இருக்கும்னு சொல்றாங்க. குடும்பத்தை ஒரு கோட்டையா பார்த்து பாதுகாப்பாங்களாம்.
ஆமா, குடும்பத்துல அவங்களே தலைமை பொறுப்பை ஏத்துக்க விரும்புவாங்க. அவங்க முடிவுகளுக்கு குடும்ப உறுப்பினர்கள் மதிப்பளிக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. சிம்மத்தோட பெருந்தன்மைனால குடும்ப உறுப்பினர்களுக்கு எந்த உதவியும் செய்ய தயங்க மாட்டாங்களாம்.
ரிஷபத்தோட ஸ்திரத்தன்மைனால குடும்பத்துல அமைதியையும் நல்லிணக்கத்தையும் பேணுவாங்களாம். குழந்தைகளோட நேரம் செலவழிக்க ரொம்ப விரும்புவாங்க. வசதியான வாழ்க்கை அமைச்சு கொடுக்க முயற்சி பண்ணுவாங்களாம்.
துணையோட அன்புடனும் விசுவாசத்துடனும் இருப்பாங்கன்னு இருக்கு. ஆனா சில சமயம் பிடிவாத குணம்னால சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வரலாம். வீட்டை அழகா வசதியா வச்சிருப்பாங்களாம். விருந்தினர்களை உபசரிக்கிறதுல சிறந்தவர்களா இருப்பாங்கன்னு சொல்றாங்க.
வியாபாரம் வேலைன்னு வரும்போது ரொம்ப லட்சியவாதிகளா, கடின உழைப்பாளிகளா இருப்பாங்களாம். சிம்மத்தோட தலைமைத்துவ குணம் எந்த துறையிலையும் முன்னணியில இருக்க தூண்டும். ரிஷபத்தோட விடாமுயற்சி, நடைமுறை அணுகுமுறை இலக்குகளை அடைய உதவும்னு இருக்கு.
சுயமாக ஒரு தொழிலை தொடங்கி அதை வெற்றிகரமா நடத்த ஆர்வம் காட்டுவாங்களாம். நிர்வாகத் திறமை, திட்டமிடும் திறன், முடிவெடுக்கும் ஆற்றல் இதெல்லாம் அவங்களுக்கு இயல்பாவே இருக்குமா.
கலை, நிதி, வங்கி, ரியல் எஸ்டேட், ஆடம்பர பொருட்கள், உணவு தொழில் இந்த மாதிரி துறைகள்ல சிறந்து விளங்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. ஒருவேளை அவங்க ஒரு கம்பெனில வேலை செஞ்சாலும் ஒரு உயர் பதவியை அடையவே முயற்சி பண்ணுவாங்களாம்.
தங்கள் வேலையில முழு ஈடுபாட்டுடன் செயல்படுவாங்க. திறமைகளை வெளிப்படுத்த தயங்க மாட்டாங்க. அவங்க உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரத்தையும் மதிப்பையும் எதிர்பார்ப்பாங்க. சவால்களை தைரியமா எதிர்கொண்டு வெற்றி பெறுவாங்களாம்.
நிதி விஷயங்கள்ல ரொம்ப கவனமாவும் நடைமுறை சார்ந்தவர்களாவும் இருப்பாங்கன்னு இருக்கு. சிம்மத்தோட ஆடம்பர விருப்பங்கள் இருந்தாலும் ரிஷபத்தோட சேமிக்கும் குணம் வீண் செலவுல இருந்து காப்பாத்தும்.
பணத்தை ஈட்டுறதுலயும் நிர்வகிக்கிறதுலயும் திறமையானவர்களா இருப்பாங்க. கடின உழைப்புனால நல்ல வருமானத்தை ஈட்டுவாங்க. எதிர்காலத்துக்காக முதலீடு செய்யறதுலயும் சேமிக்கிறதுலயும் ஆர்வம் காட்டுவாங்களாம்.
ஆசையா சொத்துக்கள்ல முதலீடு செய்யறது லாபகரமா இருக்குமா. ஆடம்பர பொருட்கள், கலை பொருட்கள், அழகான வீடு இதுக்கெல்லாம் செலவு செய்ய தயங்க மாட்டாங்க. ஆனா அது அவங்க பட்ஜெட்டுக்குள்ள இருக்கிற மாதிரி பாத்துப்பாங்க.
நிதி சுதந்திரத்தை விரும்புவாங்க. அதுக்காக கடுமையா உழைப்பாங்க. சில சமயம் முதலீடுகள்ல ரிஸ்க் எடுக்க தயங்க மாட்டாங்க. ஆனா ரிஷபத்தோட நடைமுறை குணம் பாதுகாப்பான முதலீடுகளை தேர்ந்தெடுக்க தூண்டுன்னு சொல்றாங்க. கடன்களை முடிந்தவரை தவிர்க்க முயற்சி பண்ணுவாங்களாம்.
ஆரோக்கியம் பத்தி என்ன சொல்றாங்க? பொதுவா நல்ல ஆரோக்கியத்தோட இருப்பாங்கன்னு இருக்கு. சிம்ம ராசி இதயம், முதுகுத்தண்டு, கண்ணோட ஆரோக்கியத்தை குறிக்குது. ரிஷப லக்னம் தொண்டை, கழுத்து, இனப்பெருக்க உறுப்புகளோட ஆரோக்கியத்தை குறிக்குது.
ஆமா, அவங்க ஆரோக்கியத்தின் மேல அக்கறை காட்டுவாங்க. சீரான உணவு பழக்கம், உடற்பயிற்சிகளை மேற்கொள்வாங்களாம். மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்கான வழிகளை தேடுவாங்களாம்.
ஆனா சிம்மத்தோட அதிக உழைப்பும் மன அழுத்தமும் சில சமயம் இதயம் சம்பந்தமான பிரச்சனைகளை ஏற்படுத்தலான்னு இருக்கு. ரிஷபத்தோட இனிப்பு, சுவையான உணவு மேல நாட்டம் உடல் எடைய அதிகரிக்க செய்யலாம்.
தொண்டை, கழுத்து சம்பந்தமான பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கு. அதனால குளிர்பானங்கள், அதிக சத்தம் இடுறத தவிர்க்கணும். சீரான தூக்கம், யோகா, தியானம் இதெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப நல்லது.
வழக்கமான மருத்துவ பரிசோதனைகள் இவங்களோட நீண்ட ஆயுளுக்கும் ஆரோக்கியத்துக்கும் உதவும். குழந்தைகளோட இவங்க எப்படி இருப்பாங்க?
சிறந்த பெற்றோரா இருப்பாங்களாம். சிம்மத்தோட அன்பு, பெருந்தன்மை குழந்தைகள் கிட்ட முழுமையா வெளிப்படும்.
ரிஷபத்தோட பொறுமை, ஸ்திரத்தன்மை குழந்தைகளுக்கு ஒரு பாதுகாப்பான அன்பான சூழலை உருவாக்கும்னு சொல்றாங்க.
ஆமா, குடும்பத்துக்காக எதையும் செய்ய தயங்க மாட்டாங்க. நல்ல கல்வியையும் வாழ்க்கை தரத்தையும் அமைச்சு கொடுக்க முயற்சி பண்ணுவாங்க. குழந்தைகளோட அதிக நேரம் செலவழிக்க விரும்புவாங்க. வசதியான வாழ்க்கை அமைச்சு கொடுக்க முயற்சி பண்ணுவாங்க.
துணையோட அன்புடனும் விசுவாசத்துடனும் இருப்பாங்கன்னு இருக்கு. ஆனா சில சமயம் பிடிவாத குணம்னால சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வரலாம். வீட்டை அழகா வசதியா வச்சிருப்பாங்களாம். விருந்தினர்களை உபசரிக்கிறதுல சிறந்தவர்களா இருப்பாங்கன்னு சொல்றாங்க.
வியாபாரம் வேலைன்னு வரும்போது ரொம்ப லட்சியவாதிகளா, கடின உழைப்பாளிகளா இருப்பாங்களாம். சிம்மத்தோட தலைமைத்துவ குணம் எந்த துறையிலையும் முன்னணியில இருக்க தூண்டும். ரிஷபத்தோட விடாமுயற்சி, நடைமுறை அணுகுமுறை இலக்குகளை அடைய உதவும்னு இருக்கு.
சுயமாக ஒரு தொழிலை தொடங்கி அதை வெற்றிகரமா நடத்த ஆர்வம் காட்டுவாங்களாம். நிர்வாக திறமை, திட்டமிடும் திறன், முடிவெடுக்கும் ஆற்றல் இதெல்லாம் உங்களுக்கு இயல்பாவே இருக்குமா.
கலை, நிதி, வங்கி, ரியல் எஸ்டேட், ஆடம்பர பொருட்கள், உணவு தொழில் இந்த மாதிரி துறைகள்ல சிறந்து விளங்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. ஒருவேளை அவங்க ஒரு கம்பெனில வேலை செஞ்சாலும் ஒரு உயர் பதவியை அடையவே முயற்சி பண்ணுவாங்களாம்.
தங்கள் வேலையில முழு ஈடுபாட்டுடன் செயல்படுவாங்க. திறமைகளை வெளிப்படுத்த தயங்க மாட்டாங்க. அவங்க உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரத்தையும் மதிப்பையும் எதிர்பார்ப்பாங்க. சவால்களை தைரியமா எதிர்கொண்டு வெற்றி பெறுவாங்களாம்.
நிதி விஷயங்கள்ல ரொம்ப கவனமாவும் நடைமுறை சார்ந்தவர்களாவும் இருப்பாங்கன்னு இருக்கு. சிம்மத்தோட ஆடம்பர விருப்பங்கள் இருந்தாலும் ரிஷபத்தோட சேமிக்கும் குணம் வீண் செலவுல இருந்து காப்பாத்தும்.
பணத்தை ஈட்டுறதுலயும் நிர்வகிக்கிறதுலயும் திறமையானவர்களா இருப்பாங்க. கடின உழைப்பினால நல்ல வருமானத்தை ஈட்டுவாங்க. எதிர்காலத்துக்காக முதலீடு செய்யறதுலயும் சேமிக்கிறதுலயும் ஆர்வம் காட்டுவாங்களாம்.
அசையா சொத்துக்கள்ல முதலீடு செய்யறது லாபகரமா இருக்குமா. ஆடம்பர பொருட்கள், கலைப்பொருட்கள், அழகான வீடு இதுக்கெல்லாம் செலவு செய்ய தயங்க மாட்டாங்க. ஆனா அது அவங்க பட்ஜெட்டுக்குள்ள இருக்கிற மாதிரி பாத்துப்பாங்க.
நிதி சுதந்திரத்தை விரும்புவாங்க. அதுக்காக கடுமையா உழைப்பாங்க. சில சமயம் முதலீடுகள்ல ரிஸ்க் எடுக்க தயங்க மாட்டாங்க. ஆனா ரிஷபத்தோட நடைமுறை குணம் பாதுகாப்பான முதலீடுகளை தேர்ந்தெடுக்க தூண்டும்னு சொல்றாங்க. கடன்களை முடிந்தவரை தவிர்க்க முயற்சி பண்ணுவாங்களாம்.
ஆரோக்கியம் பத்தி என்ன சொல்றாங்க? பொதுவா நல்ல ஆரோக்கியத்தோட இருப்பாங்கன்னு இருக்கு. சிம்ம ராசி இதயம், முதுகுத்தண்டு, கண்ணோட ஆரோக்கியத்தை குறிக்குது. ரிஷப லக்னம் தொண்டை, கழுத்து, இனப்பெருக்க உறுப்புகளோட ஆரோக்கியத்தை குறிக்குது.
ஆமா, அவங்க ஆரோக்கியத்தின் மேல அக்கறை காட்டுவாங்க. சீரான உணவு பழக்கம், உடற்பயிற்சிகளை மேற்கொள்வாங்களாம். மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்கான வழிகளை தேடுவாங்களாம்.
ஆனா சிம்மத்தோட அதிக உழைப்பும் மன அழுத்தமும் சில சமயம் இதயம் சம்பந்தமான பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம்னு இருக்கு. ரிஷபத்தோட இனிப்பு, சுவையான உணவு மேல நாட்டம் உடல் எடையை அதிகரிக்க செய்யலாம்.
தொண்டை, கழுத்து சம்பந்தமான பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கு. அதனால குளிர்பானங்கள், அதிக சத்தம் இடுறத தவிர்க்கணும். சீரான தூக்கம், யோகா, தியானம் இதெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப நல்லது.
வழக்கமான மருத்துவ பரிசோதனைகள் இவங்களோட நீண்ட ஆயுளுக்கும் ஆரோக்கியத்துக்கும் உதவும்.
குழந்தைகளோட இவங்க எப்படி இருப்பாங்க?
சிறந்த பெற்றோரா இருப்பாங்களாம். சிம்மத்தோட அன்பு, பெருந்தன்மை குழந்தைகள் கிட்ட முழுமையா வெளிப்படும். ரிஷபத்தோட பொறுமை, ஸ்திரத்தன்மை குழந்தைகளுக்கு ஒரு பாதுகாப்பான அன்பான சூழலை உருவாக்கும்னு சொல்றாங்க.
ஆமா, குடும்பத்துக்காக எதையும் செய்ய தயங்க மாட்டாங்க. நல்ல கல்வியையும் வாழ்க்கை தரத்தையும் அமைச்சு கொடுக்க முயற்சி பண்ணுவாங்க. குழந்தைகளோட அதிக நேரம் செலவழிக்க விரும்புவாங்க. சில சமயம் அவங்க பிடிவாத குணம்னால குழந்தைகள் கிட்ட அதிக எதிர்பார்ப்புகளை வைக்கலாம். ஆனா அவங்க நலனை மட்டுமே கருத்தில் கொண்டுதான் அப்படி செய்வாங்க. குழந்தைகளோட கலை ஆர்வவை ஊக்குவிப்பாங்க.
குழந்தைகள் மேல அதிக அன்பையும் பாசத்தையும் பொழிவாங்க. அதே சமயம் அவங்களுக்கு ஒழுக்கத்தையும் நல்ல பழக்க வழக்கங்களையும் கற்றுக் கொடுப்பாங்க. குழந்தைகளோட எதிர்காலத்தை பத்தி நிறைய சிந்திப்பாங்க.
பயணம் பத்தி என்ன சொல்றாங்க? இவங்க பயணத்தை விரும்புவாங்களாம். சிம்மத்தோட சாகச மனப்பான்மையும் ரிஷபத்தோட ரசனையும் இவங்கள பல இடங்களுக்கு பயணிக்க தூண்டுன்னு சொல்றாங்க. ஆடம்பரமான வசதியான பயண அனுபவங்களை விரும்புவாங்களாம். வரலாற்று சிறப்புமிக்க இடங்கள், கலைப்படைப்புகள் நிறைந்த அருங்காட்சியகங்கள், இயற்கை அழகு நிறைந்த இடங்கள், இதையெல்லாம் பார்க்க ஆர்வம் காட்டுவாங்களாம்.
கலாச்சார நிகழ்ச்சிகள், பாரம்பரிய விழாக்கள் நடக்கிற இடங்களுக்கு பயணிக்க விரும்புவாங்களாம். சாகச பயணங்கள்லயும் ஆர்வம் காட்டுவாங்களாம். ஆனா பாதுகாப்பு, வசதி இவங்களுக்கு ரொம்ப முக்கியம்.
குடும்பத்தோட பயணம் செய்ய விரும்புவாங்க. பயண அனுபவங்களை நண்பர்களோட குடும்பத்தினரோட பகிர்ந்துப்பாங்க. புதிய இடங்களை பார்க்கறது, புதிய கலாச்சாரங்களை கற்றுக்கொள்றது இவங்களுக்கு புத்துணர்ச்சியூட்டும் அனுபவமா இருக்குமா.
பயணங்களை நல்லா திட்டமிட்டு அதற்கான செலவுகளையும் முன்னாடியே ஒதுக்கி வைப்பாங்களாம். மொத்தத்துல சிம்ம ராசி ரிஷப லக்னம் கொண்டவங்க ஒரு தனித்துவமான ஆளுமையோட இருப்பாங்க.
கண்டிப்பா சிம்மத்தோட தலைமைத்துவ பண்புகளும் ரிஷபத்தோட ஸ்திரத்தன்மையும் இவங்கள வாழ்க்கையில வெற்றி பெற வைக்கும். கடின உழைப்பாளிகள், லட்சியவாதிகள், குடும்ப பாசமுள்ளவர்கள், கலை ரசனை மிக்கவர்கள்.
தங்கள் லட்சியங்கள் அடைய எந்த தடைகளையும் தாண்டி வருவாங்க. ஆனா தங்கள் பிடிவாத குணத்தை கொஞ்சம் தளர்த்திக்கிட்டா வாழ்க்கையில இன்னும் பல வெற்றிகளை அடையலாம்.
இவங்க தங்களுக்கு பிடிச்ச துறைகள்ல சிறந்து விளங்குவாங்க. வாழ்க்கையில வசதியையும் ஆடம்பரத்தையும் விரும்புவாங்க. அதுக்கான உழைப்பையும் கொடுப்பாங்க. சமூகத்துல ஒரு மதிப்பான இடத்தை பெறுவாங்க.
அன்பான குடும்பம், நல்ல நிதி நிலைமை, ஆரோக்கியமான வாழ்க்கை, சுவாரஸ்யமான பயணங்கள்னு ஒரு முழுமையான வாழ்க்கைய வாழ விரும்புவாங்க. இவங்களோட தன்னம்பிக்கையும் தைரியமும் தான் இவங்களோட பலம்.
ஆமா, கேட்கவே ரொம்ப அருமையா இருக்கு. இந்த சிம்மராசி ரிஷப லக்னம் பத்தி ஒரு படம் பாக்குற மாதிரி இருக்கு. உனக்கு ஒரு படம் போட்டு காட்டட்டுமா?
நன்றி. நான் இப்போ சொன்ன விஷயங்கள் எல்லாம் பொதுவான பலன்கள் மட்டும்தான். உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து சில விஷயங்கள் மாறுபட வாய்ப்பிருக்கு. ஆனாலும் நான் சொன்ன பெரும்பாலான விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும்னு நம்புறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நான் அடுத்த பாகம் ரெண்டு எடுக்க தயாரா இருக்கேன். பாகம் ரெண்டு வேணும்னா பாகம் ரெண்டுன்னு டைப் பண்ணுங்க. நிறைய நண்பர்கள் பாகம் ரெண்டு கேட்டா சீக்கிரமே பாகம் ரெண்டு வீடியோவை பதிவு செய்யறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நாங்க போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனா வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.